அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம டென்த்து லெவன்த்துக்கு அந்த புக்கில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபுல்லாக இருக்க இலக்கண குறிப்புகள் பார்த்தோம்ல. அதே போல் இன்றைக்கி twelfth standard Tamil புக்கில் இருக்க இலக்கண குறிப்புகள் எல்லாமே நம்ம ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். எக்ஸ்பிளனேஷனோட ஒன் மார்க்ஸும் சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்கிறது இளந்தமிழே. இளந்தமிழேக்குள்ளே இது இதுக்குள்ளே வந்து இருக்கிறது என்னென்ன இலக்கண குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல எங்கெங்கெல்லாம் இலக்கண குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போல் சங்க இலக்கிய பாடல்களில் தான் வந்து மோஸ்ட்லி இலக்கண குறிப்புகள் இருக்கும். இப்போ இப்போ ரீசண்டாக இருக்கிற பாடல்கள்லாம் மோஸ்ட்லி இலக்கண குறிப்புகள் இருக்காது. ஏன்னா நம்ம பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி பொருளில் தான் வந்து பாடல் எழுதுகிறாங்க. அந்த வகையில் இதில் ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்க இலக்கண குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, செம்பருதி, செந்தமிழ், செந்நிறம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதோடைய இலக்கண குறிப்புகள் பண்பு தொகை. ஏன் அப்படின்னா செம்மை ப்ளஸ் பருதி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். செம்மை ப்ளஸ் தமிழ், செம்மை ப்ளஸ் நிறம். இந்த மாதிரி செம்மை அப்படின்றது ஒரு கலர். அது வந்து என்னத்தை குறிக்குது அப்படின்னா அது ஒரு கேரக்டரை குறிக்குது, ஒரு பண்பு. அதனால இது பண்பு தொகை. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து முத்தாய் அப்படின்றது பிரிச்சா பொருள் தரும். முத்து ப்ளஸ் முத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முறையிலேருந்து மூணு முறைக்கு மேலேயும் அடுக்கி நம்மளால் எழுதலாம். இப்படி இருக்கிறது வந்து அடுக்கு தொடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிவந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சிவந்துன்றது வினை எச்சம். இந்த சிவந்துன்றதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு வினை சொல்ல மட்டும்தான் போட முடியும். அது இல்லாமல் ஊ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வியர்வை வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது உருவகம். ஏன் உருவகம் அப்படின்னா வியர்வையே வெள்ளம் போல வந்துருச்சாம். அதாவது உவமையே உருவகமாக வர்றது தான் வந்து உருவகம். உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ப்பான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பிரிக்கணும்? சாய் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் இப்பு ப்ளஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். சாய் அப்படின்றது பகுதி. பகுதி எப்போவுமே கட்டளையாக தான் இருக்கும். இரண்டாவதாக வர புள்ளி வச்ச எழுத்து சந்தி. மூன்றாவதாக வர புள்ளி வச்ச எழுத்து தான் நமக்கு என்ன டென்ஸ், என்ன காலம் அப்படின்றத நமக்கு காமிக்கும். இப்படி வர்றது வந்து இப்போ அப்படின்றது எதிர்கால இடைநிலை, அதாவது ஃபியூச்சர் டென்ஸை குறிக்கிற ஒன்று. ஆண் அப்படின்றது படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. சாய்ப்பான் அதாவது தன்மை முன்னிலை படற்கை, ரெண்டு பேரும் இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி தேர்ட் பர்சனை சொல்கிறது வந்து படற்கை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விம்முகின்ற அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விம்மு ப்ளஸ் கின்று ப்ளஸ் அ. இதில் விம்மு அப்படின்றது பகுதி, கின்று அதாவது கிரு கின்று ஆண் என்று, இது மூணுமே வந்து ப்ரெசன்ட் டென்ஸை குறிக்கிற ஒரு உறுப்புகள். ப்ரெசன்ட் டென்ஸ் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆ அப்படின்றது வந்து பெயரெச்ச விகுதி. நெக்ஸ்ட்டு வியந்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அது எப்படி பிரிக்கணும்? விய ப்ளஸ் இத்து, இந்தானது விகாரம், இத்து ப்ளஸ் ஊ, இப்படி பிரிக்கணும். விய அப்படின்றது பகுதி, இத்துங்கிறது சந்தி. இந்த சந்தி என்ன ஆயிருக்குன்னா இந்த ஆயிருக்கு. இந்த இத்துன்றது காலத்தை காமிக்கிற இடைநிலை, அதாவது பாஸ்ட் டென்ஸ் இறந்த கால இடைநிலையை காமிக்குது. ஊ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதி.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இருந்தாய். இது எப்படி நம்ம பிரிக்கணும்? இரு ப்ளஸ் இத்து, இந்தானது விகாரம், அடுத்து ஒரு இத்து, அதுக்கப்புறமா ஆய் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதாவது இருந்தாய் என்ன குறிக்கல, என் கூட இருக்க ஒருத்தவங்கள நான் சொல்கிறேன். அப்போது ஆய் அப்படின்றது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி, புரியுதுங்களா? இருன்றது பகுதி, பகுதி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பகுதின்றது ஒரு கட்டளை வாக்கியமாக தான் வரும். இத்துன்றது சந்தி, இந்த ஆனனால் அது விகாரம், இன்னொரு இத்து வந்து இறந்த கால இடைநிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி. புணர்ச்சி விதி புணர்ச்சி விதி போல் போல் சிம்பிளாக இருக்கிறது தான் வந்து மோஸ்ட்லி எக்ஸாமில் கேட்பாங்க. இது போல் ஈஸியாக இருக்கிறது தான் மோஸ்ட்லி நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. செம்பருதியோடைய புணர்ச்சி விதி எப்படி இது புணர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்மை ப்ளஸ் பருதி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். இதில் மை அப்படின்றது என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஈறு போதல். பண்பு புணர்ச்சினாலே ஈற்றெழுத்து போயிடும், அதான் வந்து ஈறு போதல். அந்த மை அப்படின்ற விகுதி கெட்டு செம்பருதி அப்படின்னு இயல்பாகவே புணர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா வானம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி பிரிக்கணும்? வானம் ப்ளஸ் எல்லாம். இதுவுமே ரொம்ப இயல்பா. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இம்மு ப்ளஸ் ஏ மே அப்படின்ற இதில் விதியில் இது பிரிஞ்சிருக்கு, வானம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உன்னை அல்லால் அப்படின்றது உன்னை ப்ளஸ் அல்லால், அதாவது இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதாவது உன்னை ஈ கூட்டல் ஐ, அதாவது இ ஈ வந்துச்சுன்னா அப்போ எப்படி பிரியணும்? இப்படி உன்னை ப்ளஸ் இ ப்ளஸ் அல்லால், அப்போ உன்னை அல்லால் இப்படி சொல்லிட்டு புணரும். அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தமிழே, செம்மை ப்ளஸ் தமிழே, ஏற்கனவே சொன்னது தான். மை அப்படின்ற விகுதி கெட்டு செம் ப்ளஸ் தமிழே அப்படின்ட்டு ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இந்த முன்னாடி இருக்க இந்த மெய் எழுத்து திரிஞ்சி இந்து, அதாவது முன்னின்ற மெய் திரிந்து இந்தாயிருக்கு, செந்தமிழே அப்படி ஆயிருக்கு. இந்த யூனிட்ல அடுத்து இருக்க செயல் பகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தன்னேர் இல்லாத தமிழ். இதுவும் வந்து ஒரு சங்க இலக்கிய பாடல் தான். கண்டிப்பாக இதில் கண்டிப்பாக இலக்கண குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கு பாருங்க. வெங்கதிர் அப்படின்றது எப்படி பிரிக்கும்? வெண்மை ப்ளஸ் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம், சரிங்களா? வெண்மை ப்ளஸ் கதிர், சாரி வெண்மை ப்ளஸ் கதிர். அப்போ இது வெண்மைன்றது ஒயிட் கலர், அப்போது ஒரு கலரை குறிக்கிறது, ஒரு கேரக்டரை குறிக்கிறது. அப்படி இருந்துச்சுன்னா அது பண்பு தொகை. உயர்ந்தோர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர், அந்த செயல் மூலமாக அந்த பர்சனை குறிக்கிறனால இது வினையால் அணையும் பெயர். இல்லாதன்றது இடைக்குறை, இல்லாத அந்த இடை எழுத்து குறைஞ்சி வந்திருக்கனால இது இடைக்குறை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுப்பத்து உறுப்பு இலக்கணம் கேட்டிருக்காங்க. உயர்ந்தோர் எப்படி பிரிக்கணும்? உயர் பிளஸ் இத்து, இந்தானது விகாரம், இத்து பிளஸ் ஓர். உயர்ன்றது பகுதி, பகுதி எப்போவுமே கட்டளை வாக்கியமாக தான் இருக்கும். ரெண்டாவதா வந்த புள்ளி வச்ச எழுத்து சந்தி, அது இத்துன்றது இந்தா இருக்கனால அது விகாரம். மூணாவதா வர புள்ளி வச்ச எழுத்து காலத்தை காமிக்கும், டென்ஸ், ஓகேங்களா? இத்துன்றது இறந்த கால இடைநிலையோடைய உறுப்பு. நெக்ஸ்ட் ஓர்ன்றது பலர்பால் வினைமுற்று விகுதி, ப்ளூரல்ல சொல்றது.
இதை ஆர் அப்படின்னு சொல்லலாம், உயர்ந்தோர் உயர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். விலங்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது போல் சின்னதாக இருக்க இலக்கண குறிப்பு உறுப்பிலக்கணம் படிச்சுக்கணும், அதெல்லாம் தான் கேட்பாங்க. விலங்குன்றது பகுதி, ஈ அப்படின்னு முடிஞ்சாலே அது வினையெச்ச விகுதி. ஈ உ இது ரெண்டுமே வினையெச்ச விகுதியுடைய உறுப்புகள். அடுத்து வந்து, இவ்வளோ சின்ன வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய விளக்கமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆமாம், ஃபஸ்ட்டு வா அப்படின்றது தான், அது வ அப்படின்னு சொல்லிட்டு குறுகி ஒழிச்சிருக்கு, விகாரமாக ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இத்து இந்தானது விகாரம். அதுக்கப்புறமா இந்த இத்துன்றது இறந்த கால இடைநிலை, ஊங்கிறது வினையச்ச விகுதி. இப்போ ஆல்ரெடி பார்த்தோம்னா மேலே ஈங்கிறதும் ஊங்கிறதும் வினையச்ச விகுதி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் இந்த இதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கவற்றுள், ஆங்கு ப்ளஸ் அவற்றுள். ஓகே, இதில் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், இருந்தாலும் நம்ம பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இங்கே எங்கே உக்குரல் இருக்குன்னா இந்த கூ, இந்த கூவை பிரித்தா எப்படி இக்கு ப்ளஸ் உ. ஓகேங்களா? இந்த இடத்துல உயிரெழுத்து வந்திருக்கனால இங்கே ஆங்கிறது உயிரெழுத்து, இது வந்திருக்கனால இங்கே இருக்க உக்குரல் இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடி போயிடுச்சு. அப்போது ஆங் ப்ளஸ் அவற்றுள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. இப்போ இயல்பாகவே புணர்ந்திருக்கு, இக்கு ப்ளஸ் ஆ கா ஆங்கவற்றுள் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக புணர்ந்திருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தனி ஆழி, இது எப்படி பிரிப்போம்? தனி ப்ளஸ் ஆழி, நீ இது எப்படி நம்ம பிரிப்போம்? இன்னு ப்ளஸ் இ. ஆல்ரெடி நான் சொன்னதான் இ இ ஐ வழி எவ்வும் ரெண்டு, இந்த இ இ ஐ வந்துச்சுன்னா இந்த இடத்துல பிரிக்கும் போது ஈ போட்டுக்கணும். தனி தனி ஆழி அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. வெங்கதிர்ன்றது பண்பு தொகை. பண்பு தொகைனாலே நம்ம தெரிஞ்சுக்கணும், அங்கே ஈற்றெழுத்து கெட்டுரும். ஈற்றெழுத்து கெட்டு முன்னின்ற மெய் தெரிஞ்சு வெங்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. நெக்ஸ்ட் யூனிட்ல இருக்கிற லெசன் என்னன்னு, செய்யுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறகொரு நாள் கோடை அப்படின்றது இருக்கு. பிறகு ஒரு நாள் கோடை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இது வந்து சங்க இலக்கிய பாடல் கிடையாது. இது வந்து நம்ம படிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிடும். இந்த மாதிரி இருக்க பாடலுக்கெல்லாம் மோஸ்ட்லி செய்யுள் வந்து இலக்கண குறிப்புகள் கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்த யூனிட்ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை. நெடுநல்வாடை ஒரு சங்க இலக்கிய பாடல் தான். இதோடைய ஆசிரியர் நக்கீரர். கண்டிப்பாக இதுக்கு இலக்கண குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. ஓகே, கொடுத்துருக்காங்க. வலை ஈ நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது போல் ஈ வந்தாலே அது சொல்லிசை அளபடை. பொய்யா அப்படின்றது பொய்யாது, பொய்யாமல் இருந்திருக்கலாம். பட் பொய்யா அந்த ஈற்று எழுத்து என்ன ஆயிருக்குன்னா கெட்டிருக்கு. எதிர்மறை பெயரெச்சமாக வந்திருக்கு. புது பெயல் கொடுங்கோல், புதுமை ப்ளஸ் பெயல், கொடுமை ப்ளஸ் கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாதிரி மை அப்படின்ற விகுதி வெட்டு வந்துச்சுன்னா புதுமை அப்படின்றது ஒரு கேரக்டர் புதுசாக இருக்குது. நிறம், சுவை, வடிவம், அளவு, இது நாலு வந்துச்சுன்னா அது பண்பு தொகைகள். அதுக்கப்புறமா புணர்ச்சி விதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புணர்ச்சி விதிகள் கண்டிப்பாக கேட்பாங்க. நான் ப்ரீவியஸாக சொன்னதே தான். இப்போ இங்கே கலங்கு கொடுத்துருக்காங்க, எப்படி பிரிக்கணும்? சாரி, கலங்கி கொடுத்துருக்காங்க. கலங்கு ப்ளஸ் இ அப்படி தான் பிரிக்கணும். கலங்குன்றது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி.
நெக்ஸ்ட் இன நிறை எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்னா புணர்ச்சி விதிகளில் பார்க்கலாம். இனம் ப்ளஸ் நிறை தான் இன நிறை. இந்த மவ்வீற்று ஒற்றணிந்து உயிரீறு ஒப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி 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 வரும், ரூல்ஸ் வரும். மவ்வீற்றுனா இம் தான் மவ்வு ஈறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கெட்டு இனநிறை நீ இயல்பாக புணர்ந்திருக்கு. புதுப்பெயல் நம்ம இங்கே பார்த்தோம்ல அதே தான் இங்கே புதுப்பெயல்ன்றது எப்படி புதுமை ப்ளஸ் பெயல். ஃபர்ஸ்ட்டு ஈறுபோதல் விதிப்படி மை அப்படின்றது கெட்டு புது ப்ளஸ் பெயல் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும். இது வந்து இது ரெண்டுமே வந்து என்னன்னா ஒரு உயிர் உயிர்மை எழுத்து. ஓகேங்களா? அது முன்னாடி கசதப மிகும் புதுப்பெயல் அப்படின்னு சொல்லிட்டு புணர்ந்திருக்கு. அடுத்த யூனிட்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது தேர்ட் யூனிட்டுக்கு போகலாம். தேர்ட் யூனிட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருந்தினர் இல்லம் சொல்லிட்டு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த காலத்தில் இயற்றப்பட்ட ஒரு பாடல் தான். இதுக்கு கண்டிப்பாக இலக்கண குறிப்புகள் இல்லை. ஆனால் கம்பராமாயணத்தில் இருக்கும். கம்பராமாயணம் சங்க இலக்கிய பாடல். இப்போ கம்பராமாயணத்துக்குள்ளே இருக்க இலக்கண குறிப்புகள் பார்ப்போம். நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாலே நாலு தான் இருக்குது. உளது அப்படின்றது இடைக்குறை. ஆல்ரெடி நான் ப்ரீவியஸாக சொன்னது தான். உள்ளது அப்படின்றது தான் கரெக்டு. இந்த நடுவில் இருக்க எழுத்து குறைஞ்சு வந்திருக்கனால இது உளது அப்படின்ட்டு ஆயிருக்கு. மாதவம்ன்றது உரிச்சொல் தொடர். தவம்ன்றதே ஒரு சிறப்பான ஒன்று தான். இந்த சிறப்பான ஒன்றை இன்னும் சிறப்பாக காமிக்கிறதுக்கு தான் மான்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. அதனால இது மாதவம்ன்றது உரிச்சொல் தொடர். தாழ்கடல் அப்படின்றது வினைத்தொகை. தாழ்ந்த கடல், தாழ்கின்ற கடல், தாழும் கடல் அப்படின்ற மூன்று காலத்தையும் அதுக்குள்ள மறைச்சு வரும். செற்றவர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். இது ஒரு செயல். இந்த செயல் மூலமா அந்த பர்சனை குறிக்கிறனால இது வினையால் அணையும் போது தான் ஏதாவது கால் மெசேஜ் எதனா வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி யாரும் நமக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. நொந்தை அப்படின்றது உன் தந்தை, அதாவது நும் தந்தை அப்படின்றதோட மருவும். அதுக்கப்புறம் உறுப்பிலக்கணம் சொல்லிட்டு பார்த்தோன்னா தந்தனன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும் போதே பயமாக இருக்கும். தா அப்படின்றது தான் தான் குறுகி ஒழிச்சிருக்கு. இத்து இது வந்து ரெண்டாவதாக எல்லா இடத்துலையும் வரும் சந்தி. அடுத்த இத்துன்றது இறந்த கால இடைநிலை. இந்த அன் அப்படின்றது சாரியை. அதுக்கப்புறம் வர அன் பண் படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பொலிந்தான், அதாவது பொலின்றது பகுதி, இத்து இந்தானது விகாரம். இது காமனாக எல்லா இடத்துலையும் வரும். சரிங்களா? அதுக்கப்புறமா வர புள்ளி வச்ச எழுத்து காலத்தை காமிக்கும். அது இத்தா இருந்ததுன்னா இறந்த கால இடைநிலை. கிரு கின்று ஆண் இன்று இருந்ததுன்னா அது ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ இவ்வு வந்துச்சுன்னா அது ஃபியூச்சர் டென்ஸ். ஆனன்றது ஆண் பால் வினைமுற்று விகுதி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இலக்கண புணர்ச்சி விதி கொடுத்துருக்காங்க. அருங்காணம்ன்றது அருமை ப்ளஸ் காணம். மை அப்படின்ற விகுதி பெற்று அருகாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. இனமிகல் விதிப்படி இந்த இக்குக்கு இனமான கா இருக்குல்ல அது இக்கு. இதுக்கு இனமான எழுத்து ஃப்ரண்ட் லெட்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கு. அப்போ இக்குக்கு இனமான எழுத்து வந்து இனமிகல் அப்படின்னு சாரி அருங்காணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு.
அடுத்து எடுத்துக்கிட்டோம் உரிமை தாகம்ன்றது ஒரு விரிவானம் தான். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வெற்றி பெற அப்படின்னு சொல்லிட்டு சுரதா எழுதின ஒரு பாடல் இருக்குது. இதில் இலக்கண குறிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இது ப படிக்கும் போதே நமக்கு புரியும் இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதுக்குன்னு தனியாக இலக்கண குறிப்புகள் கொடுக்கல. இடையீடுன்றதும் இப்போ நம்ம காலத்தில் இருக்க ஒருத்தர் எழுதின ஒரு பாடல் தான், அதனால இதுக்கும் இலக்கண குறிப்புகள் கொடுக்கல. புறநானூறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கண குறிப்புகள் இருக்கும். பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வயங்கு மொழி அப்படின்றது வினைத்தொகை. வயங்கிய மொழி, வயங்குகின்ற மொழி, வயங்கும் மொழின்ற மூன்று காலத்தை இதுக்குள்ளே இருக்கும், மறைச்சிருக்கும். அதனால் அடையான்றது ஈற்றெழுத்து இல்லாமல் இருக்குது. அப்போது ஈறு கெட்ட எதிர்மறையான ஒரு பொருளை தருது, அதாவது நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவும் புகழும், இந்த உம் அப்படின்றது வெளிப்படையாக வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது எண்ணுமை. இப்போ அறிவு புகழ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது உம்ன்றது மறைஞ்சு வந்ததுன்னா அது உம்மை தொகை. சிரா அர் அப்படின்றது இசை நிறை அளபடை. இந்த அளபடையை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அளபடைனா என்னன்றதுக்கே செப்பரேட்டாக ஒரு ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம், செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதின்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்திசை. நான் எப் அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம், இது போல் குட்டியாக இருக்க புணர்ச்சி விதியை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து One marks கேட்பாங்க. ஏ ப்ளஸ் திசை, அதாவது எத்திசை. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன், இது ஏ உயிரெழுத்து திசை, ஓகேங்களா. இந்த இதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா இந்த இத்து அந்த தாவுடைய இன இன எழுத்து எத்திசை அப்படின்னு சொல்லிட்டு புணரும். அடுத்து பார்த்துக்கிட்டோன்னா பாதுகாப்பாய் ஒரு பயணம், இதில் எந்த இலக்கண குறிப்புகளும் இருக்காது. பாய் இயற்றலாம்ன்றதே ஒரு இலக்கண குறிப்பு தான். டேர்ம் ஒன் வெறும் ஃபோர் டேர்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபிஃப்த்து யூனிட்லேருந்து எயித் யூனிட் வரைக்கும் நெக்ஸ்ட்டு இதில் பார்க்கலாம். இல்லை மேம் எங்களுக்கு ஃபிஃப்த்து யூனிட் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.